எப்படிப்பட்டவர் நினைக்கிறீங்க நீங்க? இருபத்தி நாலு மணி சண்டை பிடிச்சிட்டு இருந்தாரு, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. கடுமையான வாசிப்பாளர். தன் தம்பியிடத்தை சொல்றார், குமுதம் குங்குமம் ஆனந்த விகடன் வரைக்கும் படிப்பேன், கிசு வரைக்கும் படிப்பேங்கிற சிரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வாசிப்பார், எதுலையும் தப்பிக்க முடியாது. போராளிகளுக்கு பயிற்சி முடிஞ்சு சீருடை கொடுக்கிற நிகழ்வுல எல்லாரையும் வந்து ஆறு மாசம் பயிற்சி முடிச்சு வரும்போது அரங்கத்தில் உட்கார்ந்து பேசும்போது தலைவர் பரிசு கொடுக்க போகிறார் போராளி. என்னவா நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க? தலைவர் ஏதோ பெருசா பரிசு கொடுக்க போறாரு, ஆறு மாசம் பயிற்சி எடுத்து நம்ம எல்லாம் சீருடை அணிய போறோம். எடுத்துட்டு வாங்கன்னா ஒரு பத்து இருபது பெட்டியை கொண்டாந்து இறக்குறாரு. பெட்டியை பூரா தரேன்னா அவ்வளவு புத்தகம். இந்த புத்தகத்தை பார்த்தோம்னா இதெல்லாம் சின்ன சின்ன சத்தமெல்லாம் பேசிக்கிது, என்ன புத்தகமா இருக்குது இது, இது அப்படி போராட போற காலத்துல அவ்வளவும் புத்தகம். போர்க்களத்தில் புத்தகமும் ஒரு பெரிய ஆயுதம். புத்தகம் படிக்கணும், வரலாற்று அறிவு, இலக்கிய அறிவு எல்லாம் நமக்கு அவசியம்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இந்த புத்தகம் எவ்வளவு இருக்குது என்னன்னா, என்ன நீங்க என்ன நினைப்பீங்க, இதெல்லாம் நான் படிச்சிருக்கேனான்னு நினைப்பீங்க. நான் எல்லாம் படிச்சிட்டேங்கிறது. நான் படிச்சிட்டேனான்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும், இருக்கணும். யாராவது ஒரு ஒருத்தர் வாங்க, அந்த ஏதாவது ஒரு பெட்டியை திறங்க, அந்த பெட்டியில ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுங்க, அந்த புத்தகத்தின் பெயரை சொல்லுங்க, ஏதாவது ஒரு பக்கத்தை புரட்டுங்கிற. விவாகமும் மரணமும் ஏதோ ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு இந்த எண்பதாவது பக்கம்னா எண்பதாவது பக்கத்துல என்ன இருக்குன்னு இந்த முக்கியமான செய்திகளை மட்டும் சொல்லல, முழுக்க சொல்றாரு, முழுக்க சொல்றாரு. ஆஹ் அடுத்த பக்கம், ஆஹ் இதான செய்தி, ஆஹ் வேற ஏதாவது வேற புத்தகம் எடுங்க, தலைப்பை சொல்லுங்க, அதுல ஒரு பக்கத்தை எடுங்க, அந்த பக்கத்தை சொல்லுங்க, அந்த பக்கத்தை சொல்லுங்க, அதுல இருக்கிறத புறம். இப்ப முன்னாடி நிற்கிற நிலைமை என்ன ஆகும்? எல்லாம் படிச்சதுனாலதான் அவன் தலைவன் நின்றுட்டு இருக்கான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால அது மாதிரி இங்க கலையும் இலக்கியமும் வலிமை மிக்க இராணுவத்தின் வலிமை மிக்க படைப்பிரிவுகள். ஒரு எழுத்து அவ்வளவு வேலையை செய்யும், ஒரு கவிதை அவ்வளவு உசுப்பு. நீங்க மொழி புரட்சியிலே மொழி புரட்சியிலே இல்லையா, இந்திக்கு இங்கே ஆதிக்கமா எல்லாரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்தம் என்னும் இந்த தேசமிருந்து ஒரு லாபம் உண்டோடா பூரா பெருஞ்சத்தான். அந்த எழுச்சி பா ரெண்டு வரி உச்சிப்பிட்டது. இப்ப எழு திறன் என்ன? எழு திறன், திரண்டு எழு, அதுதான் எழு திறன். திரண்டு எழு பகை மிரண்டு ஓட திரண்டு எழு, எழு திறன், அதான அதுக்கு அர்த்தம். எழு என்றால் ஏன் சொல்றான்? இன்னைக்கு நேரத்தா சொல்லிக்கிட்டு இருக்கான், பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வாங்க, எளியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்பட வெளியே, சிம்பு பறவையே சிறகை விரி.
திறவிழி திருப்பு முகம் சிங்க இளைஞனே திருப்பு முகம். இங்கு நாட்டிற்கு இழி கழுதையாட்சியா கைவிரித்து வந்த கயவர் அவன் சொல்றான், நம்பினை பகையினை நள்ளிருள் என்று. பகலை போய் நம்பிட்டேடா. கைவிரித்து வந்த கைவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து நமக்குள்ள உரிமாய் தமக்கென்பார் எனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு. அந்த எழுதான் இந்த எழு. புகழ்ச்சி நேர்ந்தால் இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியையும் பூணாம் என்றும் வையா வாண்ட வந்தமிழ் மரவே உன் கையிருப்பை காட்ட எழுங்கிறான். அந்த எழுதான் இந்த எழு. திரண்டு எழு, அதுதான் எழு திறன். ஒருவர் இருவர் அல்ல, ஓராயிரமாக லட்சமாக எழு. அதுதான் இங்கே ஒன்று விட ஒன்பதாய் எழுவோம் அல்ல, நாம் ஒன்று விட ஒரு கோடியாக எழுவோம். அப்படிதான் இனிமே விழுவோம் விழுவோம் விதையாய் விழுவோம், எழுவோம் எழுவோம் விடுதலையாய் எழுவோம். இந்த முழக்கத்தை இளைய தலைமுறை பிள்ளைகள் உச்சரிச்சுட்டே இந்த வயதிலே கேளிக்கைகளில், பொழுதுபோக்குகளில், திரையரங்குகளில், மது கடைகளிலே நிற்க வேண்டிய என் தம்பிமார்கள் சமூகத்தில் நடக்கிற சுத்தி நடக்கிற அவலங்களை கூர்ந்து கவனித்து அதை படைப்பாக்கி வருங்கால தலைமுறைக்கு கடத்துகிறார்கள் என்றால் எவ்வளவு போற்றத்தக்க பிள்ளைகள், எவ்வளவு பாராட்டத்தக்க படைப்பாளிகள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள். இளையன் தம்பி மகிழறிவு அவர்கள் வீழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட மக்களை போய் தேடி அவர்களுடைய சிக்கலை வெளி உலகிற்கு கொண்டு வருவது என்பது பெரிய. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளியை தேர்வு செய்து பாராட்டிய இந்த குழுவிற்கு என் தம்பி தமிழ் சிலம்பரசனுக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்கள். பிறகு என் தம்பி சந்தோஷ் மருது, அவன் என்னவன், எங்கள் கூட சிறுவதிலிருந்து இயக்கத்தில் இருப்பவன், பேச்சாற்றல் கொண்டவன், எழுத்தாற்றல் கொண்டவன். இன்றைக்கு குலதெய்வங்கள் எல்லாம் அவனுக்கு அவனுடைய கூத்தனாட்சி, எனக்கு என்னுடைய வீரமாகாளி, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய குலதெய்வங்கள். நாம் குலதெய்வ மரபினர். சிறு தெய்வம் என்ற வார்த்தையில் சொல்வார்கள். அந்த அது சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. தெய்வத்தில் பெரிது சிறிது என்று அல்ல, இனமுன்னோர் குலமுன்னோர். இன தெய்வங்கள் குல தெய்வங்கள். முருகன், சிவன், மாயோன் இன தெய்வங்கள். ஆனால் நம்முடையது குலதெய்வம். என் குலத்திற்கு தாய் என்னுடைய தாய், அவர் குலத்திற்கு தாய் கூத்தனாட்சி அம்மன்.
அப்படித்தான் தீப்பாஞ்ச அம்மன் எல்லாம் அன்றைக்கு மன்னர்கள் பார்த்து இளம் பெண்ணை அவளை இச்சைக்கு அழைக்கிற போது இவனோட போய் மானத்தை இழந்து வாழ்வதற்கு பதிலாக அப்படின்னு தீயை மூட்டி தீயில பாய்ந்து செத்ததுனாலதான் தீ பாய்ந்த அம்மன். அப்படி துடியாமை செய்து சாகிறவர்களை தெய்வமாக வழிபடுகிறது. எங்களுக்கு எங்கள் எனக்கு முடிக்கரையில் இருக்கிற காளி குலதெய்வம் வீரமாகாளி. அருகில் இருக்கிற முடிக்கரையில் ஒரு காளி இருக்கிறாள். அவள் யார்? என்னுடைய பாட்டி, எங்களுடைய பாட்டி வேலு நாச்சியாரை வெள்ளையன் திரட்டி வருகிற போது அவள் குதிரையை தப்பிச்சு போகிற போது வெள்ளையன் பின்னாடி தொடர்ந்து விரட்டி வருகிறார். அப்போ ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிற ஒரு உடையாள் என்கிற பெண் அங்கே மேய்த்து கொண்டிருக்கும். இந்த பக்கம் குதிரையிலே ஒரு வெள்ளை வேலுநாச்சியார் வந்தாலா, ஆமா, அவள் எந்த பக்கமானால் சொல்ல முடியாது என்று வாதிடுகிறார். எங்களுடைய அரசியை எங்களுடைய ராணியை காட்டி கொடுக்க முடியாது என்று தர்க்கம் செய்கிறார். கோபத்திலே வாளை உருவுகிறான், ஓங்கி இடுப்பை நோக்கி வீசுகிறான், இரண்டு துண்டாக வெட்டுப்பட்டு விழுகிறான். துடியாமல் செத்தால் எங்கள் பாட்டியை காட்டி கொடுக்காமல் உடையால் செத்தால் வெட்டு உடையால் காளி. அன்றிலிருந்து எங்களின் குலதெய்வமா மாறினார். இப்படித்தான் தெய்வங்கள். ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒரு வரலாறு உண்டு. அப்படித்தான் ஐயனார் யார், கருப்பணசாமி யார்? ஊரை காவல் காக்க வேல்கம்பு அருவாளோட அரிக்கன் விளக்கோட தீப்பந்தத்தோட ஊர் எல்லையில நின்றிருப்பான் நமது முன்னவன். களவாட ஆணிரைகளை கவர, ஆடு மாடுகளை திருட, பொண்ணு பிள்ளைகள் தோடு தொங்கட்டானை திருட, அங்கே ஊர் எல்லையிலே வருகிற போது ஒற்றை வீரனாக நின்று போரிட்டு ஊர் எல்லையிலே பகையை விரட்டி மாண்டு விழுந்திருப்பான். விடிந்து போய் பார்க்கிற போது ஊர் எல்லையிலே ரத்தம் சிந்தி ஊரை காத்து செத்தான். அந்த இடத்திலே அவனுக்கு நடுகல் வைத்து எல்லை காத்த சாமியாக, ஐயனாராக, கற்பனா சாமியாக, குலதெய்வங்களாக இன்றும் அருவாளோடு நமது ஐயனாரும் கற்பனையும் நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்படித்தான் குலதெய்வங்கள் உருவாகுது. அதைத்தான் என் தம்பி அவனுடைய கூத்தநாச்சியார் அவனுடைய குலதெய்வத்தை எழுதி. இது என்னென்றால் குலதெய்வ வழிபாடு. இன்னைக்கு வழிபாடுகள் நம்முடைய பாரம்பரிய நம்முடைய இன வழிபாடு மறைந்து கொண்டிருக்கிறது.